Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
ஸ்டாலினுக்கு ஆப்பு வைத்து விட்டாரே அமித் ஷா.
வணக்கம் நண்பர்களே. ஸ்டாலினின் அரசியல் சித்து விளையாட்டை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார் அமித் ஷா. முளையிலேயே கிள்ளி எறிவது என்று சொல்லுவோமே, அதை செய்திருக்கிறார் அமித் ஷா. நேற்று கோவைக்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறையால் தமிழகத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, தமிழகத்தில் ஒரு தொகுதி கூட குறையாது என்று உத்தரவாதம் தந்திருக்கிறார். தமிழக முதல்வர் தவறான தகவல்களை தெரிவிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கோவை பீளமேடு பகுதியில் பிஜேபியின் மாநகர் மாவட்ட அலுவலக திறப்பு நிகழ்ச்சி நேற்று, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்றது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தலைமை வகித்து கொடியேற்றி பசுவுக்கு உணவளித்து மரக்கன்றுகளை நட்டு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். அத்துடன் ராமநாதபுரம், திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கான புதிய பிஜேபி அலுவலகங்களையும் காணொலி மூலம் திறந்து வைத்தார் அமித் ஷா. அந்த நிகழ்ச்சியில் அமித் ஷா என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். தொகுதி மறுவரையறையால் தமிழகம் உள்பட தென்னிந்திய மாநிலங்கள் எவையும் பாதிக்கப்படாது, தென்னிந்திய மாநிலங்களில் ஒரு தொகுதி கூட குறையாது என்று மக்களவையில் மோடி அரசு உறுதிபட தெரிவித்திருக்கிறது. வேண்டுமென்றே திமுக முதல்வர் ஸ்டாலின் தவறான தகவல்களை தெரிவிக்கிறார்.
श्रीमान स्टालिन जी, मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डीलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का एक भी सीट कम नहीं होगा।
இன்று தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு காணப்படுகிறது. வேங்கை வயல் சம்பவம் நடந்து எழுநூறு நாட்கள் கடந்த பின்னரும் குற்றவாளிகள் கண்டறியப்படவில்லை.
सात सौ दिन के बाद भी वेंगई वायल घटना के असली दोषियों को गिरफ्तार नहीं किया गया है।
கள்ளச்சாராயம் தயாரிப்பவர்கள் குறித்து தகவல் தெரிவிப்பவர்கள் கொல்லப்படுகின்றனர்.
अवैध शराब की कंप्लेन करने पर, अवैध शराब बनाने वालों पर कार्रवाई करने की जगह विरोध करने वाले कॉलेज के छात्रों की हत्या कर दी जाती है।
போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்திருக்கிறது. மணல் கொள்ளை, கனிம வள கடத்தல் தொடர்கிறது. ஊழல் செய்வதில் திமுகவினர் பட்டம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள்.
करप्शन में तो डी एम के के सारे नेताओं ने मास्टर डिग्री हासिल की हुई है।
அதுல
மத்திய நிதி அமைச்சர் மிக சிறப்பான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். நடுத்தர மக்கள், விவசாயம், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறைக்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசு பத்து ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு கோடி ரூபாய் தான் தமிழ்நாட்டுக்கு வழங்கியது. அதே நேரத்தில் மோடி தலைமையிலான பிஜேபி அரசு ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தமிழகத்துக்கு ஐந்து லட்சத்தி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு கோடியை வழங்கி இருக்கிறது. தமிழ் மொழியையும் தமிழர் கலாச்சாரத்தையும் போற்றும் பிரதமராக மோடி திகழ்கிறார். மூவேந்தர்களின் செங்கோலை நாடாளுமன்றத்தில் நிறுவி தமிழுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் பிரதமர் மோடி.
पवित्र सेंगोल को संसद भवन में प्रस्तावित कर कर सारे भारत के लोकतंत्र के मंदिर में तमिल संस्कृति को प्राधान्य देने का काम नरेंद्र मोदी जी ने किया है।
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மூன்றாவது முறையாக பிரதமரானார் மோடி. ஒடிஷாவில் பெரும்பான்மை பெற்றோம். ஆந்திரத்தில் கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறது. ஹரியானா, மகாராஷ்டிரம், டெல்லி தேர்தலில் அடுத்தடுத்து வெற்றியை குவித்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டெல்லி வெற்றியுடன் தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் திமுக அரசு வீழ்த்தப்பட்டு என்டிஏ ஆட்சி அமையும், இது உறுதி.
पच्चीस की शुरुआत दिल्ली के विजय से हुई है और छब्बीस तमिलनाडु में एनडीए की सरकार के साथ समाप्त करेंगे।
அனைவரும் உற்சாகத்துடன் செயல்படுங்கள். புதிதாக திறக்கப்பட்டிருக்கும் மூன்று பிஜேபி அலுவலகங்களும் மக்களுக்காக செயல்பட்டு மக்கள் கூடும் இடமாக மாற வேண்டும். தமிழ்நாட்டில் அமைய இருக்கக்கூடிய பிஜேபி தலைமையிலான என்டிஏ ஆட்சி புதிய யுகத்தை உருவாக்கும். தமிழகத்தில் தலைவிரித்தாடும் ஊழல் ஒழித்து கட்டப்படும். தேச விரோத சக்திகள் வேரோடு பிடுங்கி எறியப்படும் என்று அமித் ஷா முழங்கினார். அமித்ஷாவுக்கு அணிவிக்கப்பட்ட அங்கவஸ்திரத்தின் இருபுறத்திலும் தமிழன்னை வாழ்க என வாசகம் காணப்பட்டது. நூத்தி முப்பத்தி மூணு திருக்குறள் அதிகாரங்கள் இரண்டு முனைகளிலும் திருவள்ளுவர் படம் ஆகியன இடம்பெற்றிருந்தன. இதுல அமித் ஷா பேசியிருக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறத வச்சு ஸ்டாலின் அவர்கள் ஒரு புதிய அரசியல் ஒன்றை உருவாக்க முயற்சி செய்தார். அதன் மூலம் தமிழர் உரிமை அப்படின்னு சொல்லி ஒரு எமோஷனலா கொண்டு போய் திரும்பவும் ஒரு எமோஷனல் பாலிடிக்ஸ் ஒண்ண முன்னெடுக்கிறதுக்கு ஸ்டாலின் முயற்சி செய்தார். இந்த சூழ்நிலையில அமித் ஷா என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தொகுதி மறுவரையறை காரணமாக தென்னிந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மாநிலத்திலும் ஒரு தொகுதிக்கு கூட பாதிப்பு ஏற்படாது. அதாவது இன்னைக்கு என்ன தொகுதிகள் இருக்குமோ அந்த தொகுதிகள் அப்படியே இருக்கும். இப்ப தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள் இருக்கு அப்படின்னா அந்த முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள் தொடரும், அதுல ஒரு தொகுதி கூட குறையாது. இதே போலத்தான் மற்ற தென்னிந்திய மாநிலங்களுக்கும். இந்த உத்தரவாதத்தை மக்களவையில் ஏற்கனவே மோடி அரசு தந்திருக்கிறது என்று அமித் ஷா கூறியிருக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். மக்களவையில இப்படி ஒரு உத்தரவாதத்தை மோடி அரசு தந்திருக்கும் போது ஏன் வந்து ஒரு இஷ்யூவாக இதை திடீரென்று ஸ்டாலின் கிளப்ப வேண்டும்? ஆக்சுவலா இப்படி ஒரு உத்தரவாதம் இருக்கு அப்படிங்கிறதுனால தான் தெலுங்கானால இருக்கிற காங்கிரஸ் அரசு அமைதியாக இருக்கிறது, கர்நாடகத்தில் இருக்கிற காங்கிரஸ் அரசு அமைதியாக இருக்கிறது, கேரளத்தில் இருக்கிற பினராயி விஜயனுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசும் அமைதியாக இருக்கிறது. ஆக்சுவலா இந்த மாநிலங்களும் தங்களது தொகுதிகளை இழப்பதற்கு சாத்தியமுள்ள மாநிலங்கள். டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதி மறுவரையறை மேற்கொண்டால் தமிழகத்துல எப்படி ஏற்கனவே இருக்கிற தொகுதிகளை காட்டிலும் எட்டு மக்களவை தொகுதிகள் குறையுமோ அதுபோல ஒன்றுபட்ட ஆந்திரத்திலும் குறையும், அதே போல கேரளத்திலும் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. கேரளத்துல இப்ப இருபது தொகுதி இருக்கிற பன்னெண்டு தொகுதி ஆகும். ஆனால் ஒரு தொகுதி கூட குறையாது அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை, உத்தரவாதத்தை மக்களவையில் மோடி அரசு ஏற்கனவே தந்திருக்கிறது என்று அமித் ஷா குறிப்பிட்டிருக்கிறார் கோயம்புத்தூர்ல வச்சு. சோ ஏற்கனவே தந்திருக்கு அப்படின்னா இத்தனைக்கும் மக்களவையில இன்னைக்கு தமிழகத்தின் சார்பில் யார் யாரெல்லாம் பிரதிநிதித்துவம் செய்திருக்கிறார்கள்? ஃபுல்லா திமுக கூட்டணியினர் தான், முழுக்க முழுக்க திமுக கூட்டணியினர் தான், பாண்டிச்சேரி உள்பட. அப்படிங்கிறப்போ திமுக எம்பிக்களுக்கு, திமுக கூட்டணி எம்பிக்களுக்கு என்ன உத்தரவாதம் தரப்பட்டதுங்கிறது நல்லா தெரியும். சோ மக்களவையில அப்படி ஒரு கேரண்டி கொடுக்கப்பட்டதற்கு பிறகு எதற்காக திடீரென்று ஒரு புயலை, ஒரு பூதத்தை ஸ்டாலின் கிளப்ப வேண்டும்? இதுதான் நம்ம கேள்வி. அப்படின்னா இதுல வேற ஒண்ணுமே இல்லை, வெறும் அரசியல், அரசியலை தவிர வேற எதுவும் கிடையாது. அதாவது மும்மொழி அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு மொழி பிரச்சனையை ஆரம்பிக்க வேண்டியது. இன்னொரு பக்கம் தமிழர்களின் உரிமை பறிக்கப்பட்டது, தமிழர்களுடைய பிரதிநிதித்துவமே பாழாக போகிறது. நம்முடைய முப்பத்தி ஒன்பது தொகுதி அப்படிங்கிறது இனிமே எதிர்காலத்துல முப்பத்தி ஒரு மக்களவை தொகுதிகளாக குறைந்து விடும்னு பீதியை கிளப்ப வேண்டியது. அப்படி குறையாதுங்கிற உத்தரவாதத்தை ஏற்கனவே மோடி அரசு கொடுத்திருக்கிறது. அப்படி கொடுத்திருப்பதாக கோயம்புத்தூர்ல வச்சு அமித் ஷா சொல்லி இருக்கிறார்.
சோ அப்படி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறப்போ இன்னொன்னு மக்களவை முழுக்க திமுக கூட்டணியினரே நிரம்பி வழிகிற போது அது எப்படி ஸ்டாலினுக்கு தெரியாமல் போச்சு? மக்களவையில இப்படி ஒரு ஒரு உறுதி கொடுக்கப்பட்டிருக்குங்கிற விஷயம், அடிப்படை விஷயம் எப்படி ஸ்டாலினுக்கு தெரியாமல் போச்சு? இதெல்லாம் தெரிந்த நிலையில ஸ்டாலின் செய்கிறார்னா ஜஸ்ட் வெறும் அரசியல் தவிர வேற என்ன இருக்க முடியும்? இதுல வந்து அரசியல் செய்யலாமா? அடிப்படை அறம்னு ஒண்ணு இருக்குல்ல, எதுல அரசியல் செய்யணும்னு இருக்குல்ல. ஏற்கனவே மும்மொழியை வச்சுட்டு ஒரு அரசியல். இங்க வந்து மூன்று மொழிங்கிறது தனியார் பள்ளி மாணவர்களுக்கு இருக்குமா? பணம் கொடுத்து படிக்கிறவங்களுக்கு மூன்று மொழி கற்றுக்கொள்ளலாம். சோ பணம் கொடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மும்மொழி கற்பதற்கான உரிமை உண்டு. ஆனா பணம் கொடுத்து தனியார் பள்ளிகள்ல படிக்க முடியாத சாதாரண மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கு அந்த உரிமை மறுக்கப்படுகிறது. உரிமைங்கிறது அத்தனை பேருக்கு சமமானது தானே. அப்படின்னா தனியார் பள்ளி மாணவர்களுக்கு என்ன உரிமை உண்டோ அதே உரிமை அரசு பள்ளி மாணவர்களுக்கு இருக்கத்தானே வேணும். எப்படி வந்து உரிமையில வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கலாம்? ஆனா இதை வச்சுட்டு என்ன மாதிரி பிரில்லியண்டான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஒரு மொழியை வச்சு ஒரு எமோஷனல் பாலிடிக்ஸ், இப்ப தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறத வச்சு அடுத்த ஒரு எமோஷனல் பாலிடிக்ஸ், இதை வந்து ஒரு ரெட்டை குழல் துப்பாக்கி மாதிரி யூஸ் பண்றதுக்கு ஸ்டாலின் ஒரு திட்டம் வைத்திருந்தார். ஆனா இப்போ அமித்ஷா அத்தனையும் போட்டு உடைத்து விட்டார். அப்படிலாம் ஒரு தொகுதி கூட குறையாதுங்க, அதுக்கு நாங்க உத்தரவாதம் தந்திருக்கோம், அது மக்களவையிலேயே சொல்லியிருக்கோம். அதனால தென்னிந்திய மாநிலங்கள்ல எந்த மாநிலத்துக்கும் பாதிப்பு கிடையாது, தமிழகத்துக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்னு பப்ளிக்கா மக்களுக்கு முன்னால் அன்னைக்கு வந்து யார் யாரெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேரும் சாட்சி. அங்கு கூடியிருந்த மக்களை சாட்சியாக வைத்து தமிழகத்தில் வைத்து தமிழகத்துக்கான செய்தியை அமித்ஷா அவர்கள் முழங்கி இருக்கிறார். இதுக்கு மேல வேற என்ன வேணும்? இதுக்கு மேல வேற என்ன உத்தரவாதம் வேணும்? இதுதாங்க பிஜேபி. பிரச்சனைன்னு வர்றப்போ ரொம்ப ஓப்பனா முதுகுக்கு பின்னாலாம் பேசல, அத்தனை பேருக்கு முன்னால அந்த கேரண்டியை கொடுத்திருக்கிறார் அமித்ஷா. சோ இந்த மாதிரி கேரண்டி கொடுத்ததற்கு பிறகு இனிமேல் இந்த தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறத வச்சுட்டு ஒரு அரசியல் சித்து விளையாட்டை திமுக தலைமை மேலெடுக்க முடியாது. அது நேற்றைக்கு அந்த அரசியல் முடிவுக்கு வந்து விட்டது. அதற்கு அமித்ஷா அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்.
ட்ரம்பின் கோல்டு கார்டு திட்டம் சரியா?
அமெரிக்காவில் பெரும் பணக்காரர்கள் நிரந்தரமாக வசிப்பதற்கான தங்க அட்டை திட்டம் என்று அழைக்கப்படுகிற கோல்டு கார்டு ஸ்கீமை அறிமுகம் செய்ய டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்திருக்கிறார்.
இந்த தங்க அட்டையின் விலை ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள், இந்திய மதிப்பில் நாற்பத்தி மூணு கோடி ரூபாய். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அவரவர் நாட்டுக்கு திருப்பி அனுப்புவேன் என்று அறிவித்தார். அதன்படி அங்கு சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் நடவடிக்கையை அமெரிக்க அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்தியா, மெக்சிகோ, கொலம்பியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு பல கட்டங்களாக சட்டவிரோத குடியேறிகள் விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றனர். இந்த சூழலில் அமெரிக்காவில் குடியேறுவதற்கான தங்க அட்டை திட்டத்தை அறிமுகப்படுத்த இருப்பதாகவும் ஐந்து மில்லியன் டாலர்களை கொடுத்து அந்த அட்டையை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். தற்போது நடைமுறையில் உள்ள இபி ஃபைவ் புலம்பெயர் முதலீட்டாளர் விசா திட்டம் மாற்றி அமைக்கப்படுகிறது. அமெரிக்காவில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் அல்லது முதலீடு செய்யும் வெளிநாட்டு பணக்கார முதலீட்டாளர்கள் கோல்டு கார்டு வசதியை பெறுவதன் மூலம் அவர்கள் அமெரிக்காவில் நிரந்தரமாக வசிக்கலாம், அமெரிக்க பிரஜைகளாக மாறலாம். தற்போது நாங்கள் கொண்டு வர உள்ள கோல்டு கார்டின் விலை ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள். இந்த திட்டம் குறித்து இன்னும் அதிகமான தகவல்களை அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் வெளியிடுவோம். இந்த அட்டை கிரீன் கார்டுகளுக்கு நிகரான சலுகைகளை வழங்கும். மேலும் இது அமெரிக்க குடியுரிமைக்கான பாதையாகவும் இருக்கும்.
Selling uh, a gold card. You have a green card. This is a gold card. We're gonna be putting a price on that card of about five million dollars, and that's gonna give you green card privileges plus. It's gonna be a route to citizenship.
இந்த அட்டையை வாங்குவதன் மூலம் அதிக பணக்காரர்கள் அமெரிக்காவுக்கு எளிதாக வர முடியும். இந்த பணத்தை கொண்டு நாட்டின் கடனை விரைவாக நாம் அடைக்க முடியும். இது குடியுரிமைக்கான ஒரு வழியாகும். பணக்காரர்கள் இந்த கார்டை பெற்று எங்கள் நாட்டுக்கு வரலாம். அவர்கள் இங்கே வசதியுடனும் வெற்றிகரமாகவும் இருப்பார்கள். அவர்கள் நிறைய பணம் செலவு செய்வார்கள், நிறைய வரி செலுத்துவார்கள், நிறைய முதலீடு செய்வார்கள். அதனால் நிறைய பேரை வேலைக்கு அமர்த்துவார்கள். அதன் மூலம் வேலை வாய்ப்பு பெருகும்.
And wealthy people will be coming into our country by buying this card. They'll be wealthy, and they'll be successful, and they'll be spending a lot of money and paying a lot of taxes and employing a lot of people. And we think it's gonna be extremely successful. Never been done before or anything like this, but it's something that we're gonna be putting out over the next, would you say two weeks, Howard? Do you wanna say a couple of words about it?
Two weeks.
இந்த திட்டத்தில் ரஷ்யர்களும் பயன்பெற முடியும். எனக்கு தெரிந்த நல்ல பணக்காரர்கள் ரஷ்யாவிலும் உள்ளனர். அவர்களும் தங்க அட்டையை பெறுவது சாத்தியம்தான் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார்.
Russian oligarch be eligible for a gold card?
Yeah, possibly. Hey, I know some Russian oligarchs that are very nice people. It's possible. Um, They're not quite as wealthy as they used to be. They're not as wealthy as they used to be. I think they could afford. I think they could afford five million dollars.
இந்த திட்டம் அடுத்த இரண்டு வாரங்களில் நடைமுறைக்கு வரும் என்றும் இதற்கு காங்கிரசின் ஒப்புதலை பெற வேண்டிய அவசியம் தன்னுடைய அரசுக்கு இல்லை என்றும் குறிப்பிட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த திட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்படும் என்பது பற்றி விரிவாக கூறவில்லை. ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து கிரீன் கார்டுகளை பெற அனுமதிக்கும் தற்போதைய இபி ஃபைவ் எனும் திட்டத்துக்கு மாற்றாக தங்க அட்டை திட்டம் இருக்கும் என்று அமெரிக்க வர்த்தகத்துறை அமைச்சர் ஹோவர்ட் லுட்னிக் தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இபி ஃபைவ் திட்டம் முட்டாள்தனமானது, மோசடி நிறைந்தது, குறைந்த விலைக்கு கிரீன் கார்டை பெறுவதற்கான குறுக்கு வழியாக அது அமைந்திருக்கிறது. எனவேதான் அந்த அபத்தமான இபி ஃபைவ் திட்டத்தை கைவிட ட்ரம்ப் முடிவெடுத்திருக்கிறார். அதற்கு மாற்றாக அவர் தங்க அட்டை திட்டத்தை கொண்டு வர உள்ளார் என்று ஹோவர்ட் லுட்னிக் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
Go ahead.
So the E B five program um, was really, uh, you lend some money, but it was all, it was full of nonsense, make-believe, and fraud, and it was a way to get a green card that was low-priced. So the president said, rather than having this sort of ridiculous E B five program, we're gonna end the E B five program. We're gonna replace it with the Trump Gold Card.
So இந்த தங்க அட்டை திட்டத்தின் மூலமா பணம் கிடைக்கும், பணக்காரர்கள் கிடைப்பார்கள் அமெரிக்காவுக்கு, அவர்களுடைய முதலீடு கிடைக்கும், அதன் மூலம் வேலை வாய்ப்பு பெருகும். இதெல்லாம் ட்ரம்ப்னுடைய ஐடியாஸ். ஓகே, இது ஒரு பக்கம். இதெல்லாம் வந்து பாசிட்டிவான விஷயங்கள். ஆனா நெகட்டிவா சில பிரச்சனைகள் இருக்கு. என்னன்னா, ஒரு நாட்டுல மிகப்பெரிய அளவுல பொருளாதார மோசடி செய்துவிட்டு தப்பித்து ஓடக்கூடிய பெரும் பணக்காரர்கள் இந்த அளவுக்கான பணத்தை கொடுத்து அமெரிக்கால சிட்டிசனா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அவர்கள் இந்த மாதிரியான குற்றவாளிகள் அமெரிக்க குடியுரிமை பெற்றுவிட்டால் அவர்களையும் சேர்த்து பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அமெரிக்க அரசுக்கு ஏற்படும். சோ எந்த அளவுக்கு முதலீட்டாளர்கள் வருவாங்களோ அந்த அளவுக்கு பொருளாதார குற்றவாளிகளும் இந்த முறையின் மூலம் அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்களாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இப்ப இந்த மாதிரியான ஸ்கீம்ஸை வந்து நிறைய கரிபியன் கண்ட்ரீஸ்ல பார்க்கலாம். கரிபியன் கண்ட்ரீஸ்ல வந்து இத்தனை லட்சம் அமெரிக்க டாலரை கொடுத்து நீங்க அந்த நாட்டினுடைய குடிமகனாக மாறிவிடலாம். ஆனா பெரும்பாலும் அந்த வாய்ப்பை யாரு பயன்படுத்துறாங்கன்னா மற்ற நாடுகளில் தேடப்படுகிற பொருளாதார குற்றவாளிகள் பயன்படுத்துகிறார்கள். இப்போ உங்களுக்கு நல்லா நினைவுல இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த நீரவ் மோடி, மெகுல் சோக்சி இவங்கெல்லாம் இந்தியாவில இருந்து தப்பிச்சு ஓடினாங்க. அதுல மெகுல் சோக்சி அப்படிங்கிறவர் பதினாலாயிரம் கோடி அளவுக்கு மோசடி செய்து விட்டு வங்கிகள்ல பணத்தை பெற்று திரும்ப தராமல் ஓடி போனவர். இப்போ அந்த மெகுல் சோக்சி என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, ஆன்டிகுவாங்கிற நாட்டுல ரெண்டரை லட்சம் அமெரிக்க டாலர்களை கொடுத்து குடியுரிமை பெற்றிருக்கிறார். இப்ப ஆன்டிகுவால் தான் இருக்கார்.
பட் ஆன்டிகுவாலேருந்து ஏதோ சில காரணங்களுக்காக தப்பிக்க முயன்று அவர் டொமினிகாங்கிற நாட்டுல சிறை பிடிக்கப்பட்டு இப்போ டொமினிகா சிறையில் இருக்கிறார்னு நம்ம கேள்விப்படுறோம். அது எது உண்மைங்கிறது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. ஆனால் மெகுல் சோக்சி ரெண்டரை லட்சம் அமெரிக்க டாலர் கொடுத்து ஆன்டிகுவாவில் குடியுரிமை பெற்றது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சோ இதே போல அமெரிக்கால குடியுரிமை பெறுவதற்கு பொருளாதார குற்றவாளிகள் முயற்சி செய்யலாம். பிற நாடுகளில் தேடப்படுகிற பொருளாதார குற்றவாளிகள் ஒரு பெரும்பணத்தை கொடுத்து அமெரிக்கால சிட்டிசன் ஆயிடலாம். இப்ப அமெரிக்கால அவங்க சிட்டிசன் ஆயிட்டா கடைசியில என்ன ஆகும்? அவர்கள் அமெரிக்க குடிமக்கள் அப்படிங்கிற முறையில அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அமெரிக்க அரசுக்கு ஏற்பட்டு விடும். இது தேவையில்லாத தலைவலி எல்லாம் உருவாக்கும். அதனால இந்த தங்க அட்டை திட்டத்துல எந்த அளவுக்கு நன்மை உண்டோ அதே அளவுக்கு தீமைகளும் உண்டு. பார்க்கலாம், போக போக தெரியும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.